Hello guys, welcome welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபேஸ் வாஷை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த ஃபேஸ் வாஷ்ல பாத்தீங்க அப்படின்னா பட்டை, ஹைலரானிக் ஆசிட், அப்புறமா சாலிசிலிக் ஆசிட் இருக்கு. நம்ம நிறைய பேர் பாத்தீங்கன்னா சாலிசிலிக் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா ஹைலரானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையவே தேடி தேடி நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ that நம்ம ஸ்கின் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா ஆல்ப்ஸ் குட்னஸ்ல இருந்து நான் வந்து ஆக்னேக்காக வாங்கியிருந்தேன். ஸோ அப்பப்போ என்னோட ஆயிலி ஸ்கின் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ட்ரை ஆகும். அந்த மாதிரி ட்ரை ஆகுற டைம்ல வந்து யூஸ் பண்றதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி ட்ரையா இருக்கக்கூடிய நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக ஆக்னே வரும். ஸோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நான் வெளியே போயிட்டு வரேன், இல்லைன்னா பொல்யூஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட எனக்கு வந்து ஸ்பீடா பாத்தீங்க அப்படின்னா ஸ்கின்ல வந்துட்டு ஆக்னே வந்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைம்ல வந்து யூஸ் பண்றதுக்காக தான் இந்த ஃபேஸ் வாஷ் வாங்கியிருந்தேன். இது பாத்தீங்கன்னா என்னோட தேர்ட் பாட்டில் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, third bottle. So cinnamon, salicylic acid and hyaluronic acid இருக்கக்கூடிய ஃபேஸ் வாஷ். இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கைஸ், இந்த ஃபேஸ் வாஷை பத்தி டீடைல்டா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் எப்பதான் பாக்குறீங்க, இல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி skin care, hair care and girly related videos உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நான் நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல்ல ரிக்வஸ்ட் பண்றது இல்லைன்னா நானும் போடுற வீடியோஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ராடக்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா எனக்கும் அந்த மாதிரி தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆடியன்ஸுக்கும் வந்து அதை தான் ப்ரிஃபர் பண்றீங்க அப்படிங்கிறதுனால நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு அப்படிதான் வரும். அஃபோர்டபுளா காட்டுங்க, வீட்லயே பண்ற மாதிரி, இல்லைன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல பெஸ்டான குவாலிட்டியில இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து காட்டுங்க. எந்த ப்ராடக்ட்ஸா இருந்தாலும் அந்த மாதிரி தான் நீங்க வந்து விரும்பி கேக்குறீங்க. ஸோ அதனாலதான் நான் இதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ இது இந்த மாதிரி ஒரு பாட்டில்ல வரக்கூடிய ஒரு ஃபேஸ் வாஷ். அண்ட் கைஸ், அது மட்டும் இல்லாம நம்ம சொன்னது மாதிரியே இதுல வந்து cinnamon, salicylic acid and hyaluronic acid இருக்கு. எப்படிடா பட்டை ஒரு ஃபேஸ் வாஷ்ல இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்கு தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ இது ஃபேஸ்ல யூஸ் பண்ணும்போது லைட்டா பாத்தீங்கன்னா ஹீட் ஆகுற மாதிரி இருக்கும், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நீங்க வந்துட்டு நல்லா இதோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வாசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபேஸ் வாஷை நம்ம வந்து எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆஃப் ஒயிட் கலர்ல தான் இந்த ஃபேஸ் வாஷ் இருக்கும். அண்ட் வந்து அந்த ஸ்மெல் பாத்தீங்க அப்படின்னா லைட்டா பட்டை ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். நார்மலி பாத்தீங்கன்னா இந்த ஃபேஸ் வாஷை நான் டூ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். ஃபர்ஸ்டா வந்து நான் ஹேரை பார்த்தீங்கன்னா செக்யூர் பண்ணிக்கிறேன் ஒரு கிளிப் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட ஃபேஸ்ல இருக்கக்கூடிய மேக்கப்லாம் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஐலைனர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் வாஷ் வந்து ரிமூவ் பண்ணாது, because it's a soap free face wash. So that நம்ம வந்து ஐலைனரை பார்த்தீங்க இல்லைன்னா எந்த மேக்கப்னாலும் சரி நம்ம வந்து ஒரு மேக்கப் வைப்ஸ் இல்லைன்னா மேக்கப் ரிமூவர் யூஸ் பண்ணி நல்லா ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்னோட ஸ்கின் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கு. இப்போ நம்ம டைரெக்டா இந்த ஃபேஸ் வாஷை யூஸ் பண்ணிடலாம். நான் ரூம்ல இருந்து ஃபிலிம் பண்றதுனால தண்ணி வச்சு ஃபேஸை நனைச்சிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்றேன். நீங்க நார்மலாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து சோப் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால ரொம்ப நுரையெல்லாம் வராது. பட் ஸ்டில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணும், டீப்பாக கிளென்ஸ் பண்ணும். கிளென்ஸ் பண்றது மட்டும் இல்லாம நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்கின் செம்ம ஹைட்ரேட்டிங்கா இருக்கும் கைஸ். அதான் இதுல ரொம்ப ஹைலைட்டிங்கா எனக்கு பிடிச்ச விஷயமே. செம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்னே வந்து நாளாக நாளாக வந்து நல்லா ரெடியூஸ் ஆக்கிரும். அண்ட் நம்மளோட போர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய போர்ஸாக இருக்குது அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து என்ன சொல்றது க்ளா அன்கிளாக் பண்ணி அதே மாதிரி சின்னதாக்குறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட ஃபேஸ் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ் அண்ட் ப்ளம்பியாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா ஹைட்ரேட்டிங் லுக் வந்து உங்களுக்கு இந்த ஃபேஸ் வாஷ் வந்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி என்னோட ஆக்னே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரெடியூஸ் ஆயிருக்கிறதும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் வாஷ் என்னோட ஸ்கின்ல கொடுக்குற எஃபெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். எனி மாய்ஸ்சரைசர் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை நான் நைட் டைம் ஃபிலிம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால இந்த மாய்ஸ்சரைசரை மட்டும் அப்ளை பண்ணிட்டு என்னோட ஸ்கின் லிப்ஸ் லிப்ஸுக்கு வந்து ஒரு லிப் பாம் அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருவேன். இப்படியே பார்த்தீங்கன்னா என்னோட நைட் ஸ்கின் கேர் முடிஞ்சிடும். வேற எதுவுமே பெருசாக நான் இப்போதைக்கு பண்ணுறதில்ல. ஹாஸ்டலுங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாக மினிமலாக தான் நான் என்னோட ஸ்கின் கேர் வச்சிருப்பேன். ஸோ இதோட என்ன ஸ்கின் கேர் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து going to have a good sleep. And guys, நீங்க இப்ப பாத்திருப்பீங்க இந்த ஃபேஸ் வாஷ் நான் எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இது எப்படி எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத பாத்திருப்பீங்க. ஸோ பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இது உண்மையாவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மட்டும் நீங்க வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்க. அண்ட் இதோட லிங்க் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.